எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் சங்க கால நிர்வாகம் அரசர்கள் கோ கோன் வேந்தன் கொற்றவன் இறை என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டார்கள் ஒவ்வொரு அரசரும் தனக்கென கொடி சின்னம் செங்கோல் வாள் பறை மற்றும் வெண்கொற்றக்குடை ஆகியவற்றை கொண்டிருந்தார்கள் அரசர்கள் தங்கள் மக்கள் மீது மிகவும் பொறுப்புடையவர்களாகவும் அன்புடனும் இருந்தனர் விருந்தோம்பல் சங்க காலத்தில் விருந்தோம்பல் என்னும் பண்பு மிகவும் முக்கியமான இடத்தை பெற்றிருந்தது விருந்தினரின் வருகையை அறிவிக்கும் காகத்தை புகழ்ந்து பாடிய பெண்பால் புலவருக்கு காக்கை பாடினியார் என்ற பெயர் வந்தது விருந்தோம்பல் என்பது பண்டைய தமிழர்களின் முக்கிய கடமையாக இருந்தது என்று புறநானூறு நமக்கு கூறுகிறது பொருளாதார நிலைமை பொருளாதார வளர்ச்சியினால் பண்டைய காலத்தில் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர் நெல் கரும்பு போன்றவை முக்கிய பயிர்களாக பயிரிடப்பட்டன அதே சமயத்தில் வரகு திணை சாமை போன்ற பயிர்களும் பயிரிடப்பட்டன பரப்புயர நீர் உயரும் என்ற ஒளவையாரின் பாடல் வரிகள் அரசர்களின் செல்வ செழிப்பு என்பது வேளாண்மை வளர்ச்சியின் மூலமே ஏற்பட்டது என்று நமக்கு கூறுகிறது பெண்களின் நிலைமை பெண்கள் சமுதாயத்தில் உயர்ந்த மதிப்பினை கொண்டிருந்தனர் பெண்கள் ஆண்களுக்கு இணையான வீரத்தினை பெற்றிருந்தார்கள் சங்க காலத்தில் பெண்கள் புலியை தங்கள் முறத்தால் அடித்து விரட்டிய செய்தி புறநானூறு நமக்கு கூறுகிறது திருவிழாக்கள் கார்த்திகை திருவாதிரை மற்றும் அறுவடைத் திருவிழா போன்றவை முக்கியமான திருவிழாக்கள் ஆகும் மிகவும் புகழ்பெற்ற விழா புகார் நகரத்தில் கொண்டாடப்பட்ட செய்தியை பட்டினப்பாலை என்ற நூலில் உருத்திரங்கண்ணனார் நமக்கு கூறியுள்ளார்